ஐம்பொன் பஞ்சலோக தோடு. இது பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம், சின்ன குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையும் வராது. காதில் அரிப்பு அந்த மாதிரி அலர்ஜி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கோல்டு வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஸ்கூலில் சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க அப்படி இல்லைங்களா? அதனால இந்த தோடை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து சேஃபாகவும் இருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்குது. நீங்கள் இந்த தோடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த தோடு வேணுமோ வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அது ப்ரைஸ் லிஸ்ட் வந்து சொல்லுவோம். கொரியர் சர்வீஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த தோடு எல்லாமே க்யூட்டாக இருக்கும். டைமண்ட் ஸ்டோனு, ஏடி ஸ்டோனு, கோல்டனுக்கு வந்து எது மாதிரி வைக்கிறோமோ அதே ஸ்டோன் தான் வச்சுருக்கோம். அதனால் அலர்ஜி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வராதுங்க. உங்களுக்கு ஹோல்சேலாக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கறனால ஸ்டார்டிங் ப்ரைஸ் செவன்ட்டி ருபீஸில் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம் ஹோல்சேல் ப்ரைஸ். அதனால வந்துட்டு இந்த ரேட்டில் நம்மளால் பண்ண முடியுது. இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.